இறை வார்த்தையில் இணைவோம், நம் ஆன்மீகத்தை பலப்படுத்துவோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இன்று அன்னையாம் திரு அவை புனித காவல் தூதருடைய நினைவை கொண்டாடி மகிழ நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றது. அந்த வரிசையில் இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கின்ற நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தி 18ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1 முதல் 5 முடிய மற்றும் 10வது இறைவசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 10வது இறைவசனம் இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கின்றோம். என்னவென்றால், இச்சிறியோரில் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம், கவனமாயிருங்கள், இவர்களுடைய வானதூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கிறார்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லி முடிக்கின்றார். இறை நற்செய்தி வாசகத்தின் இறுதி அத்தியாயத்தில் இறையியல் வல்லுனர் புனித எரோனிமுஸ் அழகாக சொல்லுவார், நம்முடைய ஆன்மாவானது ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த ஆன்மாவை பாதுகாக்க இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதரை நியமித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆக இறை சாயலாக படைக்கப்பட்ட நாம் பிறக்கின்ற பொழுதே நமக்கென்று ஒரு காவல் தூதரை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த காவல் தூதர் தான் நமக்கு முழுவதுமாக நம்மை வழிநடத்தக்கூடியவராகவும் நம்மை பாதுகாக்கக்கூடியவராகவும் நமக்காக பரிந்து பேசக்கூடியவராகவும் இருக்கிறார் என்பதை இன்றைய விழா நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆக இந்த புனித காவல் தூதருடைய விழா இந்த அன்னையாம் திரு அவையிலே எப்படி கொண்டாடப்பட்டது? ஏறக்குறைய 16ஆம் நூற்றாண்டில் இந்த விழாவானது ஆரம்பிக்கப்பட்டது. எங்கு என்றால் 1582ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் இருக்கின்ற வலேன்சியா என்கின்ற இடத்தில் முதன் முதலாக இந்த விழா ஆரம்பிக்கப்பட்டு 1608ஆம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பவுல் மக்களிடம் இந்த விழாவை எடுத்து வந்திருக்கிறார் கொண்டாட. அதனைத் தொடர்ந்து திருத்தந்தை 10ஆம் கிளமெண்டோ அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இந்த விழாவை கொண்டாட மக்களுக்கு பணித்திருக்கிறார். அதோடு இந்த அன்னையாம் திரு அவையிலே இந்த நிகழ்வு நின்று விடவில்லை. மாறாக அதனைத் தொடர்ந்து 13ஆம் சிங்கராயர் திருத்தந்தை இந்த விழாவை பெருவிழாவாக கொண்டாடி மகிழ அன்னையாம் திரு அவைக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றார். ஆக 16ஆம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்டு திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் வரை இந்த விழா சீரும் சிறப்புமாக கொண்டாடி மகிழ நமக்கு அன்னையாம் திரு அவை கொடுத்திருக்கின்ற வழிமுறைகளை காணுகின்ற பொழுது அந்த விழாவினுடைய மகத்துவத்தை இன்று நாம் காண அழைப்பு கொடுத்திருக்கிறது அன்னையாம் திரு அவை. என்னவென்றால் இந்த விழாவினுடைய தனி சிறப்பு என்ன, ஆக இந்த காவல் தூதர்களுடைய தனி பண்புகள் என்ன, பணிகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஒன்று பாதுகாப்பு கொடுக்கிறார்கள், இரண்டாவது வழி நடத்துகிறார்கள், மூன்றாவது நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். ஆக பாதுகாப்பு கொடுப்பதும் வழி நடத்துதலும் பரிந்து பேசக்கூடிய இந்த ஆற்றலையும் வல்லமையும் இந்த காவல் தூதருக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார் என்றால், இறை சாயலாக படைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த வழிமுறைகள் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது திருப்பாடல் 91ஆம் அதிகாரம் 11வது இறைவசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம். என்னவென்றால், நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுகிறார். நீர் செல்லும் இடமெல்லாம் தம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுகிறார். உம் கால் கல்லில் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடலில் சொல்லக்கூடிய வார்த்தை, புனித எரோனிமு சொல்லக்கூடிய வார்த்தை எந்த அளவிற்கு ஒரு ஒற்றுமையை இங்கு வெளிப்படுத்தி காட்டுகின்றது. ஆக நம் ஒவ்வொருவருடைய பயணத்தின் பொழுதும் தீமை இடர்களிலிருந்தும் பகைவர்களிடமிருந்தும் இறைவன் பாதுகாக்கிறார் என்றால், உன் கால் கல்லின் மோதாதபடி அவர் உன்னை பாதுகாப்பார் என்றும், நீர் செல்லும் இடமெல்லாம் தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னும் ஆழமாக பார்த்தோம் என்றால், சவுல் பவுலாக மாற்றப்பட்டார், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். அவர் ரோமை அரசராகிய சீசர் முன்னிலையில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்படுகின்ற பொழுது அங்கே திருத்துதர் பணிகள் 27ஆம் அதிகாரம் 24வது இறைவசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம். என்னவென்றால், பவுலே, நீ அஞ்சாதீர், நீ சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும், உம்மோடு கூட கப்பலுள்ள அனைவரையும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்றுவார். ஆக தீமை, பகைவர்கள், தமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்களிடமிருந்து இறைவன் தம் தூதர்கள் வழியாக, பவுலுக்காக நியமிக்கப்பட்டிருக்கின்ற தூதர் வழியாக இறைவன் அவரை காப்பாற்றுவார் என்ற செய்தியை அழகாக இன்றைய நிகழ்வு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதோடு பார்க்கின்ற பொழுது இந்த காவல் தூதர்களுடைய இரண்டாவது வழிமுறைகள், அதாவது நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம், வழிநடத்தக்கூடிய ஆசீர்வாதம். இதை நாம் பார்க்கின்றோம். விடுதலை பயண நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். அது என்னவென்றால், விடுதலை பயணம் 32ஆம் அதிகாரம் 34வது இறைவசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம். நீ இப்பொழுதே புறப்பட்டு போ, உன்னிடம் நான் கூறியுள்ளபடி மக்களை நடத்தி செல். இதோ என் தூதர் உன் முன்னே செல்வார். இதோ என் தூதர் உன் முன்னே செல்லுவார். பார்வோன் மன்னனிடமிருந்து பாதுகாக்கப்பட்ட அழைத்து வந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் மக்களை இறைவன் பாதுகாத்து மேகத்தின் வழியாக நெருப்புத்தின் வழியாக பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் மோயிசிடம் அவர் சொல்லுகின்ற வார்த்தை, இப்பொழுதே புறப்பட்டு போ, உன்னிடம் நான் கூறியுள்ளபடி மக்களை வழிநடத்து, ஏனென்றால் இதோ என் தூதர் உன் முன்னே நடந்து செல்வார், உங்களை பாதுகாப்பார், வழிநடத்தி கொண்டிருப்பார். ஆக இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமா? அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் அதே ஆசீர்வாதம் தான் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மூன்றாவது நிகழ்வாக நாம் பார்க்கிறோம் என்னவென்றால், காவல் தூதர் நமக்காக பரிந்து பேசக்கூடியவராக இருக்கின்றார். அது என்னவென்றால், யோபு புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். அந்த புத்தகத்தில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. 33ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 23. 33ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 23. அதில் மனிதர் சார்பாக இருந்து அவர்களுக்கு நேர்மையானதை கற்பிக்கும் ஒரு ஆயிரத்தவராகிய வானத்தூதர் அவர்கள் மீது இறங்கி குழியில் விழாமல் இவர்களை காப்பாற்றுவார். மனிதர் சார்பாக இருந்து அவர்களுக்கு நேர்மையானதை கற்பிக்கும் ஒரு ஆயிரத்தவராகிய வானதூதர் அவர்கள் மீது இறங்கி வந்து குழியில் விழாமல் இவர்களை பாதுகாப்பார். ஏனெனில் இவர்களுக்காக மீட்பு தொகை என்னிடம் உள்ளது என்று இறைவன் யோபு கொடுக்கின்ற வாக்குறுதி. ஆக வானத்தூதர் இந்த யோபு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கின்ற நம் எல்லோருக்கும் துன்ப துயர தருணங்களிலிருந்து நமக்கு மீட்பை கொடுத்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, எனவேதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். மத்தேயு எழுதிய நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 10வது இறைவசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம். இச்சிறியோருள் எவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம், கவனமாயிருங்கள், ஏனென்றால் இவர்களுடைய வானத்தூதர் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று.
ஆக இந்த உலகத்திலே இறை சாயலாக படைக்கப்பட்ட, அது நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் தனிமையில் இல்லை, அவர்கள் தனியாக இல்லை. மாறாக அவர்களுக்கென்று இறைவன் ஒரு காவல் தூதரை கொடுத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த காவல் தூதர் என்னாலும் அவர்களோடு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆக நாம் திக்கற்றவர்கள் அல்ல, அனாதைகள் அல்ல, நிராகரிக்கப்பட்டவர்கள் அல்ல, தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் அல்ல, நமக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. மாறாக இறைவன் நாம் தாயின் கருவறையில் உருவாக்கப்பட்ட நாள் முதல் இந்த மன்னக பயணம் முடிகின்ற வரையில் இன்னும் ஆழமாக அன்னையாம் திரு அவை நமக்கு சொல்லுகிறது என்னவென்றால், நாம் இறந்த பிறகு நம்முடைய ஆன்மாவை இந்த காவல் தூதர் தான் எடுத்து இறைவனிடம் சென்று கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறது. அந்த அளவிற்கு இந்த உலகத்தில் இறை சாயலாக படைக்கப்பட்ட நாம் அனைவருமே கடவுளுடைய முன்னிலையில் எத்துணை முக்கியமானவர்கள் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பல நேரங்களில் இந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை தான் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. இன்றைய நாளிலே இந்த விழா சொல்லுவது, நமக்கென்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற, நமக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய வான தூதர், காவல் தூதர் நம் அருகிலே இருந்து நாம் போகின்ற பொழுதும் வருகின்ற பொழுதும் உண்ணும் பொழுதும் உறங்குகின்ற பொழுதும் பணி செய்கின்ற பொழுதும், குறிப்பாக நற்காரியங்களை செய்கின்ற பொழுதும் தவறான காரியங்களை செய்கின்ற பொழுதும் அவர் நம்மை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். இது அறியாமல் தான் நாம் பல நேரங்களிலே நம்முடைய தவறான சிந்தனைகளோடு நாம் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைய நாளில் அன்னையாம் திரு அவை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், நமக்கென்று நியமிக்கப்பட்டிருக்க நம்முடைய காவல் தூதர் நம் அருகிலே இருந்து கொண்டிருக்கிற பொழுது நம்மை படைத்த கடவுளே நம் அருகில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர வேண்டும். நம்மை படைத்த கடவுள் நம்மோடு அருகில் இருக்கின்ற பொழுது நம்மால் எப்படி இப்படிப்பட்ட தவறுகள், குற்றங்கள், குறைகள் செய்ய முடிகிறது என்பதை உணரத்தான் இன்றைய விழா நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறது. நற்காரியங்களை செய்கின்ற பொழுது, இறைவனோடு பிரசன்னத்தம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, நல்ல நல்ல வார்த்தைகளை நாம் மக்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது, எல்லா விதமான நற்செயல்களையும் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, நம் காவல் தூதர் நமக்காக இறைவன் பரிந்து பேசி நமக்கு இன்னும் அதிகமான பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார். மட்டுமல்ல, அதிலே மகிழ்ச்சியும் அடைகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் நாம் தவறுகள் செய்கின்ற பொழுது, குற்றங்கள் செய்கின்ற பொழுது, நம் அருகில் இருக்கின்ற காவல் தூதர் மட்டுமல்ல, நமக்குள் இருக்கின்ற இறைவனும் மிகுந்த வருத்தத்தோடு வேதனையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு பெற்றோர்கள் தன் பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளை அழகாக அற்புதமாக பாதுகாத்து வளர்த்து ஒரு குறுகிய வயது வந்த பிறகு அந்த குழந்தை தவறு செய்தால் அந்த பெற்றோர்கள் கூனி குறுகி எந்த அளவிற்கு சமுதாயத்தின் முன்னிலையில் நிற்க முடியாமல் தவிக்கிறார்களோ, அதே போலதான் நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகள் வழியாக நம் அருகில் இருக்கின்ற பாதுகாவலர் காவல் தூதர் ஒவ்வொரு முறையும் தலை குனிந்து நிற்கிறார். நம் தவறுக்காக அவர் தலை குனிந்து நிற்க வேண்டுமா? நம் பாவத்திற்காக இறைவன் மீண்டும் சிலுவையில் அறையப்பட வேண்டுமா? மிகப்பெரிய ஆசீர்வாதம். நமக்காக காவல் தூதர் இறைவன் முன்னில் நின்று பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் ஏன் அஞ்ச வேண்டும், பயப்பட வேண்டும்? தொடருவோம் நம் இறை பயணத்தை. இறை வார்த்தையோடு இணைகின்ற பொழுதுதான் நம்முடைய ஆன்மீகம் பலம் பெறும் என்ற நம்பிக்கையோடு தொடருவோம். இந்த நாளிலே இறையாசிர் என்றும் உங்களோடு.